ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நே கார்டன் சீரீஸ்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கலாமன்சி ஃப்ரூட்டு. கலாமன்சினா வேற ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு டைப் ஆஃப் லெமன் தான். பாருங்க, இதான் வந்து ஃப்ரூட்டு. லெமன் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து மினி சைஸ்ல ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கு பழுக்கும் போது மினி சைஸ் ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். இதை வந்து நம்ம ஆரஞ்சு எல்லாம் வந்து பீல் ஆஃப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தொலி இந்த மாதிரி உரிக்கலாம். உரிச்சாலும் உள்ளாடி சொல சொலையா நம்ம பெரிய ஆரஞ்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்க, சொல சொலையா இருக்கு பாருங்க. ஆனா என்னன்னா வந்து ஆரஞ்சு நாம சாப்பிடுற மாதிரி அப்படியே சாப்பிட முடியாது, நல்லா புளிப்பா இருக்கும். ஜூஸ் போட்டு குடிக்க தான் கொள்ளலாம். நம்ம லெமன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜூஸும் போடுவோம், ஊறுகாய் எல்லாம் போடுவோம். இது வந்து ஊறுகாய் போடவும் முடியாது, ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து வீட்டுல ஈஸியா வளர்த்தக்கூடிய ஒரு செடி தான். நர்சரிகள்ல எல்லாம் கிடைக்குது. தரையிலையும் வைக்கலாம், மாடி தோட்டத்திலயுமே வைக்கலாம். சின்னதா இருக்கும் போதே நிறைய காய்கள் பிடிக்குது. எப்பவுமே காய்கள் இருக்கு. இப்பனா இந்த காயெல்லாம் ஓரளவு பழுத்தாச்சு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பச்சை காய் இன்னைக்கு, இனி அடுத்த ஸ்டெப்பு பூ வந்துரும். அந்த மாதிரி எப்பவும் காய்கள் பிடிக்குது. பராமரிப்புங்கிறது பெரிய தேவையில்லை. நம்ம வந்து சாதாரண ரோஜா செடிகள் எல்லாம் கவாத்து பண்ணி விடுவோம் பாத்தீங்களா, வெட்டி விடுவோம் இல்லையா, அதே மாதிரி பழங்கள் எல்லாம் முடிச்ச உடனே ஒரு வாட்டி வெட்டி விட்டோம்னா அதுக்கப்புறமா வந்து பூக்கள் நிறைய பிடிச்சு மறுபடியும் நிறைய காய்கள் கொடுக்கும். எப்ப பாரு காய்கள் இருக்கும். ஒரு ஒர்த்தான பிளான்ட்னு சொல்லலாம். நர்சரி எல்லாம் கிடைச்சுன்னா நீங்களும் வாங்கி வைங்க. Thanks for வாட்சிங். பை.